om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் என் மேலேயே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த மறு நிமிஷம் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. உன் மேலே யாருக்குமே அக்கறை இல்லை, யாருமே உனக்காக எதுவும் செய்யலைன்னு நீ நினைக்கிறது தப்பு. உன்னை படைச்ச இறைவன் நான் உனக்கான எல்லா வேலைகளையும் பார்த்து பார்த்து யோசிச்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் வருங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். எது வந்தா என்ன வாழ்ந்து பார்க்கலாம்னு நீ முன்னோக்கி நடந்து போகும்போது தானே வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிற புரிதல் உனக்கு கிடைக்க வரும். என்ன நடந்தாலும் வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகுன்ற அந்த சூட்சும ரகசியத்தை நீ புரிஞ்சுக்கோ. உன் மனசு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் செய்வதற்கு உன் உடம்புலையும் தெம்பும் வலிமையும் இருக்கணும் அல்லவா? உன் மனசு உனக்கு ஆயிரம் விஷயங்களை நல்லதாகவும் கெட்டதாகவும் எடுத்து செல்லும். அதில் கெட்டதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டும் திறமையா நேர்மையா நியாயமா இருக்கும்படி நீ செய்ய ஆரம்பிச்சிட்டீனா அதுக்கப்புறம் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைப்பதையும் என் அருளாசிகள் மூலமாக நீ வாழ்க்கையில உயர்வதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. எல்லாமே நான் நினச்சது நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. எதை செஞ்சாலும் நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போகுதே தவிர எதுவுமே நினச்சது போல உடனே நடக்க மாட்டேங்குதேன்னு நினச்சி வருத்தப்படாத. இத்தனை நாள் காலதாமதமான விஷயம் இன்னைக்கு கூட நல்லபடியாக நடக்கும்படி என்னால் செய்ய முடியும். ஆனால் நீ தான் எதையுமே பெரிய விஷயமா பெருசாக நினைக்காம பூதாகரமாக நினச்சி பயப்படாம தனியாக எப்படி சிறப்பாக செய்வதுன்னு யோசி. ஒரு வேலையை தனியாக செஞ்சு பார்த்தீன்னா உனக்குள்ள ஒரு தனி தைரியம் வர ஆரம்பிச்சிடும். எப்போதும் எந்த சின்ன விஷயத்துலையும் சரி அல்லது பெரிய விஷயத்துலையும் சரி இன்னொருத்தர் உனக்கு துணையாக வந்து நிற்பாங்க, உன் கூட வருவாங்கன்னு நீ எதிர்பார்க்கவே வேணாம். யாரையும் எதுக்கும் எதிர்பார்க்காம எல்லா விஷயங்களையும் தனியாக செய்யும் போதுதான் உனக்குள்ள ஒரு தனி தைரியமும் திறமையும் புதிதாக ஊற்றெடுக்கும் என் செல்வமே. அந்த சமயத்தில் அடுத்தவங்களை நீ குறை சொல்லணும்னு யோசிக்காத. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும்னு முடிவெடு. உன் உதவிக்கு மனிதர்கள் யாருமே வரலேனாலும் இந்த முருகப்பெருமான் எப்போதுமே நீ அறியாமலேயே உனக்கு துணையாக இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் நடத்தி வச்சதே உனக்குள் இருக்கும் உன் அப்பன் murugan தாங்கிறத நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. நாங்கிற விஷயத்தை நீ மறந்துட்டீனா அந்த நொடியிலிருந்தே நானாக உனக்காக நான் நின்று உன்னுடைய ஆத்மஸ்வரூபமாக இருந்து நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் நான் நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே.
நீ மனசுடைஞ்சு போய் சிந்தின எல்லா கண்ணீர் துளிகளும் அதிக மதிப்பு மிக்கது. ஆனால் என்ன, நீ அதை தேவையில்லாத இந்த அற்ப பிறவியான மனிதர்களிடம் போய் காட்டிட்ட. இந்த மனிதர்கள் இரக்கம் இல்லாதவர்களாக இருக்காங்க. ஆனால் இந்த முருகப்பெருமான் நீ கண்ணீர் விட்டதையும் கவலைப்பட்டதையும் பார்த்துட்டு தான் என் மன வாசலை உனக்காக திறந்து வச்சிருக்கேன். உன்னுடைய சுகம் துக்கம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லி என்கிட்ட பேசுகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ. இரவு தூங்க போகும்போது கூட அல்லது உனக்கு தனிமையில் நேரம் கிடைக்கும்போது கூட உன் மனசில் இருக்கிற ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் கவலைகளையும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்கிற பழக்கத்தை பேசுகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீன்னா உன்னுடைய அத்தனை சுமைகளையும் நான் சுமந்து உன் வாழ்க்கைய சுகமாக மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் எப்படி தான் வாழ போகிறோமோ, எப்படி தான் சமாளிக்க போகிறோமோன்னு யோசிக்காத. இந்த உலகத்தில் உன்னை மனிதனாக பிறப்பு எடுக்க கொடுக்கும் போதே இது இது இப்படி தான் நடக்கணும்னு ஏற்கனவே முடிவெடுத்துட்டேன். இனிமே புதுசாக உன் வாழ்க்கையில் எதையும் நான் மாற்ற போகிறதில்ல. ஏற்கனவே நான் போட்ட திட்டம்படி நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரதான் போகிற. அப்படி நீ நல்ல நிலைமைக்கு நன்மைகளை அனுபவித்து வாழும்படி செய்வதற்காக தான் ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். தினமும் காலையில் வெறும் பறவைகள் அதோட கூட்டில் இருந்து அதனுடைய உடலை மட்டும் தூக்கிக்கிட்டு தான் பறக்க ஆரம்பிக்குது. ஆனால் எப்படியாவது எங்கேயாவது போய் தேடி அதற்கான இரையை கண்டுபிடிச்சிடுது தானே. அதே போல தான் உன் வாழ்க்கையில் நான் உனக்கான உருவத்தையும் உனக்கான உடலையும் தான் உனக்கு கையில் கொடுத்துருக்கேன். இதை வச்சுக்கிட்டு உனக்கு தேவையான சொத்து, சுகம், சந்தோஷம், நிம்மதின்னு எல்லாத்தையுமே உன்னால் தேடி பிடிக்க முடியும் என் செல்வமே. முயற்சி தானே வாழ்க்கை. நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போலதான் உனக்கான சொத்து, சுகமும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதி நிறைஞ்ச மனநிறைவான வாழ்க்கையும் உனக்கு அமையும். என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில என் பார்வை என் அருள் பக்கம் உன் பக்கம் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் உன் குடும்பத்து மேலே விழுந்துடுச்சு. இனி எந்த திருஷ்டியும் எதுவுமே இல்லாம நீ நல்லா நிம்மதியா வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நரக வேதனை நீ கதறின மனக்குமுறல்களை எல்லாம் நான் உணராமல் இல்லை. உன் கர்மாவின் தீவிரத்தை எல்லாம் குறைச்சிட்டு கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். ஆடம்பரத்தை விரும்புகிறதும் ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறதும் தப்பு இல்லை. ஆனால் ஆரம்பத்தை மறப்பது தான் தவறு. ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தது, என்னெல்லாம் எப்படிலாம் கஷ்டப்பட்டோன்னு யோசித்து பார்த்தீன்னா ஆடம்பரமாக அனாவசிய செலவு செய்கிறதுக்கு உனக்கு மனசே வராது தானே.
இந்த உலகத்துல பக்தி வேற ஆன்மீகம் வேறாக இருக்கு. எல்லா மனிதர்களுக்கும் பக்தின்றது இருக்கு. ஆனா ஆன்மீகம்ங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் இருக்கு. ஆன்மீகம்னா என்னங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ள முடியாது. அதாவது இறைவன் மேல பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு வணங்குறது ஒரு ரகம்னா, அதையும் தாண்டி அப்பா அப்பான்னு என்னை ஆருயிராக அரவணைச்சிக்கிட்டு மனசார என்னை வணங்கிக்கிட்டு என்னை உறவாக நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு செய்கிறவங்க தான் ஆன்மீகம் நிறைஞ்ச என்னுடைய அன்பு குழந்தைகள். அவங்க வாழ்க்கையில நான் நிச்சயமாக இருப்பேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கு துணையாக எப்போதும் இருக்கணும்னு முடிவெடுத்து நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த பூமியில இன்னும் நூறு வருஷம் நீ இருக்க போறதில்ல. அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி புறம் பேசுகிறவங்களும் நூறு வருஷம் இருக்க போறதில்ல. யார் என்ன சொன்னா என்ன, பேசுனா என்ன, எதை பற்றியும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழ்ந்துட்டு போகணும்னு மனசில் வச்சுக்கோ. இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்ச நீ இனிமே வரக்கூடிய உன் வாழ்க்கை காலத்திலேயாவது இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு முடிவெடுத்து அதற்கான முயற்சிகளை மட்டும் சரியாக செய்யப்பார் என் செல்வமே. உனக்குள் குடியிருக்கும் இந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்காக நீ உள்ளம்புருகி காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். நானும் உன்னை சரணடைஞ்சிட்டேன், நீயும் என்னை சரணடைஞ்சு தந்தையாக ஏற்றுக்கிட்டு இருக்க. அப்பா அப்பான்னு அன்பொழுக பாசத்தோடு என்னை கூப்பிடக்கூடிய உன் வாழ்க்கையில ஆனந்தத்தை அருளுவதற்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒரு புது சூழல் உருவாக போகுது. அதை எதிர்கொள்ள நீ தயங்கிக்கிட்டு இருக்க. எப்போதுமே வாழ்க்கையில மாறிக்கிட்டே தான் இருக்கும்னு உனக்கு சொன்னது ஞாபகம் இருக்கா? வாழ்க்கையே மாற்றி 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 நல்லதும் கெட்டதும் கலந்த கலவைதான். இப்போது உனக்கு கசப்பாக இருந்த பழைய அனுபவங்களையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன் வாழ்க்கைய நேர்மறையாக இனிமையான நிகழ்வுகளை எதிர்கொள்ள தயாராகு. நீ சந்திக்கும் புதிய மனிதர்களும் உன்னை சுற்றி வரக்கூடிய புதிய சூழலும் நிச்சயமா உன் வாழ்க்கையை மெருகேற்றுவதாக, உனக்கான முன்னேற்றத்தை தருவதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நான் குடியிருக்கும் போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு பதிலாக நானே நேரடியாக சந்திச்சு அத்தனை விஷயத்துக்கும் ஒரு தீர்வை கொடுக்கிறேன். என் அருளால் நீ எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை பெறுவாய். சந்தோஷமான தருணங்கள்ல உன் கூட இருக்கிறவங்களை விட கஷ்டமான தருணங்கள்ல உனக்கு தோள் கொடுக்கும் மனிதர்களை நீ ஒருபோதும் மறந்துடாம அவங்களுக்கு நன்றி கடன் செலுத்தணுன்ற அந்த நன்றி உணர்வோட இருக்க பழகிக்கோ என் செல்வமே.
நீ எப்போவுமே நல்ல பிள்ளையா நல்ல மனசோட விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் உன் அருமை பெருமை தெரியாமல் நீ என்னவோ ஏமாளி, என்ன செஞ்சாலும் சகிச்சுக்கிட்டு பொறுமையாக போயிடுவேன்னு நினச்சிக்கிட்டு உன்னை உணராத மனிதர்களிடம் போய் விட்டு கொடுத்து இறங்கி போக வேணாம். உன் அருமை பெருமை தெரிஞ்ச நல்லவங்களுக்கு மட்டும் விட்டு கொடுத்தாதான் அது உனக்கு நன்மையாக இருக்கும். உன்னை புரியாதவங்களுக்கு நீ என்னதான் விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலும் அவங்க மறுபடியும் மறுபடியும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் காயப்படுத்திக்கிட்டும் தான் இருப்பாங்க. அதனால நல்லது செய்கிறதா இருந்தா கூட அதை நல்லவங்களுக்கு செய்யணுன்ற அந்த விஷயத்தை நீ கத்துக்கணும் என் செல்வமே. நீ நல்லா இருக்கும்படி உன்னை நலத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வச்சு உன் துயரத்தையும் துன்பத்தையும் போக்கி உன் மனசை குளிர வச்சு உனக்கான எல்லா நல்லதையும் செய்வதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். அது மட்டுமல்ல, இன்னும் பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தணும்னு முடிவு எடுத்திருக்கேன். நீ தினமும் என்கிட்ட மனசார கேட்ட விஷயத்தை எல்லாம் கூடிய சீக்கிரமே உனக்கு நடத்தி தரப்போறேன். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என் செல்வமே. நீ என்னை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு வரும்போதெல்லாம் உன்னை விட ஒவ்வொரு முறையும் நான் தான் பேரானந்தம் அடைகிறேன். ஏன்னா என் புள்ள என்னை பார்க்க வந்துருச்சு, என்னை நேருக்கு நேராக சந்திக்க வந்துருச்சுன்னு நினைக்கும் போது அது எனக்கு அளவில்லாத ஆனந்தத்தையும் குதூகலத்தையும் தரும் தானே. இப்போது உனக்கு உதவி செய்யறதுக்காக நான் ஒருத்தரை அனுப்ப போறேன். அவரை நீ சந்திச்சு என்ன செய்யலாம் எப்படி செய்யலான்ற ஆலோசனைகளை பெற்றுக்கொள். அவருடைய பேரு இந்த முருகனின் பேர் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். நீ எதுக்கும் பயப்படாத. உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உன் மனக்கலக்கத்தை எல்லாம் போக்கி நீ எதிர்பார்க்கிற விஷயங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு நன்மை தரும் விதத்தில் நடத்தி கொடுக்கிறேன். நீ யாருக்கு என்ன செய்யணும்னு நினச்சியோ அதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடி. நான் உனக்கு என்ன செய்யணும்னு நினச்சேனோ அதையெல்லாம் சிறப்பாக நிறைவேற்றி உன் பிரார்த்தனைகளையும் உன் விருப்பத்திற்கேற்றாற் போல நடத்தி முடிக்கிறேன். நான் உனக்கு என்ன கொடுத்தாலும் அது உனக்கு மிக நிறைவாக மிக திருப்தியாக சந்தோஷமானதாகவே அமையும்படி செய்வேன். உனக்கு நல்லது நடக்கணுன்ற பிராப்தம் இருக்கும்போது இனி நடக்க போற நல்லதை யாராலுமே தடுக்க முடியாது தானே. கடந்த காலத்தை நினச்சி பார்த்தீன்னா கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தில் ஏதாவது நடக்குமான்னு எதிர்பார்த்தீன்னா பயம்தான் வரும். அதனால் கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாமல் எதிர்காலத்தை நினச்சி பயப்படாமல் இந்த நிமிஷம் எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நினச்சி அதற்கான முயற்சிகளை நீ செய்யும்போது நல்லதே உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நான் உனக்காக செய்வேன். சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளிலும் உன்னுடைய கடமைகளிலும் சரியாக நேரம் செலுத்து.
கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனசும் உடம்பும் சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாகுது. சோம்பலிடம் அடி பணியாம உற்சாகமாக உன் வேலைகளை செய்ய தொடங்கு. உனக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் நீ உன்னுடைய கடமைகளை சரியாக செய்யும்போது உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் உடனே கிடைச்சிடும். நீ உற்சாகமாக உழைக்க ஆரம்பிக்கும் போது உனக்கான மாற்றமெல்லாம் முன்னேற்றமாக மாறும்படியும் தானாக நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நான் முடிச்சு தருவேன். நீ எதிர்பார்த்த அனைத்தையுமே உன் கூடவே இருந்து உனக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நான் முடிச்சு கொடுக்க தயாராயிட்டேன். நீயும் வெற்றியை எதிர்கொள்ள தயாராகு. இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும்.